அந்த வழக்கு என்ன வழக்கு அப்படின்னு வன்னியரசு சொல்லுவாங்களா? அதை பத்தி பேசுவாரா வன்னியரசு? இல்லைன்னா திருமாவளவன் அதுக்கான விளக்கம் கொடுப்பாரு. அந்த விழுப்புரம் எம்பி இருக்காரு பாருங்க, அவங்களெல்லாம் வச்சு மறுமலர்ச்சி விடுதலை சிறுத்தைன்னு வரலன்னா என் பேரை மாத்தி வச்சுக்கிறாங்க. திமுக ஸ்டாலின் சொல்ல வேண்டியதானே? இல்ல உதயநிதி ஸ்டாலின் சொல்லலாம்ல, நான் அடங்க மாட்டேன், அத்து மீறுவேன், நீங்கள் என்னை அடித்தால் திருப்பி அடிப்பேன் சொல்லலாமே. அவரு ஏன் சொல்ல மாட்டாரு? இப்ப அடுத்தது துரைமுருகன் போன்ற மூத்த அமைச்சர்கள், துரைமுருகனுக்கு 83 வயசு 84 வயசு ஆகுது. அவர் என்ன சொல்றாரு? நான் வந்து ஒரு இன்பநிதி அமைச்சராக நானும் அமைச்சரா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். எப்பேற்பட்ட ஒரு மானங்கட்ட பழப்பு பாத்தீங்களா இது? நான் வந்து நீட்டை நான் வந்து ரகசியம் என்கிட்ட இருக்கு. என்னடா ரகசியம்னா 50 லட்சம் பேர் எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கிட்டு அது இளைஞரணி மாநாட்டுல கொண்டு போய் வச்சாங்க. அதெல்லாம் எங்கன்னு திமுக இருக்கிற ஒருத்தர் கேட்டேன், இல்லைங்க எங்க வீட்டு பேர பிள்ளைக்கு ஆய்துறைக்கு எடுத்துட்டு போயிட்டோம். இதுக்கு இத்தனைக்கும் மத்திய அரசு அறிவிப்புகள்லாம் இருந்தும் அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க தவறிய இந்த அரசு 1,60,000 கனஅடி தண்ணியை சாத்தனூர் டேம்ல இருந்து திறந்து விட்டு 4 மாவட்ட மக்களை மூழ்கடித்தது. மோடியும் அமித்ஷாவும் பார்ப்பனர்களின் வாட்ச்மேன், ஒருத்தர் நைட் வாட்ச்மேன் இன்னொருத்தர் டே வாட்ச்மேன் அப்படின்னு சொன்னது யாரு? இதே திருமாவளவன். ஸ்டாலினாவது குறைஞ்சபட்சம் ஒரு 50 வருஷம் அரசியல்ல அவரும் ஒரு லாங் ஜேர்னி, அவருக்கும் ஒரு நீண்ட நெடிய பிரயாணம் இருக்கு. மிசால ஜெயிலுக்கு போனாரா, கசமுசால போனாரா?
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பிரச்சார பிரிவு செயலாளர் திரு ஓமம்புலியூர் ஜெயராமன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
சூப்பரா இருக்கேன். திராவிட மாடல் ஆட்சி இருந்தும் ஒரு அலங்கோலமான ஆட்சி இருந்தும் நல்லா இருக்கேன்.
நேற்று வந்து அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழா, இதுல விஜய் அவர்களும் அதே மாதிரி யாதவ் அர்ஜுன் அவர்களும் தங்களோட உரையை ஆற்றியிருந்தாங்க. இதுல விஜய் அவருடைய உரை வந்து இங்க திமுகவை வந்து தாக்கியும் அங்க பாஜகவை தாக்கியும் தான் பேசியிருந்தாரு. மாநாட்டிலையும் அப்படிதான் பேசியிருந்தாரு. இப்ப அவர் வந்து பேசும்போது ஒரு விஷயத்த சொல்றாரு, இங்க பலரும் வந்து 200 சீட் எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு இதுல இருக்காங்க அப்படின்ட்டு பேசியிருப்பாரு. அதற்கு சேகர் பாபு அவர் சொல்றாரு, சில தற்குறிகள் அதிமேதாவிகள் 200 நம்பிக்கை நடக்காது அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. நாங்க 200 இல்ல 234 சீட்டையும் வந்து நாங்க ஜெயிப்போம் அப்படின்ட்டு.
அதாவதுங்க தற்குறிகள் வேற என்ன திட்டிருக்காரு அதுல?
அதிமேதாவி களத்துக்கு போகாம பேசுறாரு.
அதிமேதாவிகள் களத்து போகாம பேசுறதுங்கிறது ஒரு உண்மையான விஷயம். ஏன்னா அவர் வந்து அந்த புயல் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவங்கள வீட்டுக்கு வர வச்சுதான் பார்த்தாரு. நான் கூட ஒரு நண்பர்கிட்ட சொன்னேன், நல்ல வேளை அங்கிருந்து ஒரு 25 ஏக்கரை பேத்து எடுத்துக்கிட்டு எங்க வீட்டுக்கு வந்து ECRல தானே ஒரு வீடு, பனையூர்ல எங்கேயோ இருக்காருல, அங்க வந்துருங்க, எதுக்கு அப்படின்னா அந்த வெள்ளச்சேதத்தை பாதிக்கப்பட்ட மக்களை ஆடு மாடெல்லாம் எப்படி ஏதாச்சுங்கிறத பார்வையிட்டுட்டு திரும்பி அந்த 25 ஏக்கரையும் அங்கேயே கொண்டு போய் வச்சிருங்க அப்படின்னு சொல்ற அளவு தான் விஜயோட இது இருக்கு. அதற்காக விஜயை வந்து தனிப்பட்ட முறையில இவங்க சாடுறதோ தனிப்பட்ட முறையில விமர்சிக்கிறதுங்கிறதோ நான் ஒண்ணு புதுசா பார்க்கல. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தோட டிஎன்ஏங்கிறது அருவருப்பாவும் அசிங்கமாவும் பர்சனலைஸ்டு அட்டாக்கும் தான் அவங்களுடைய டிஎன்ஏவே. காமராஜரே இன்னைக்கு மக்கள் பெருந்தலைவர் பெருந்தலைவர்னு தான் ஞாபகம் வருது. பெருந்தலைவர் அப்படின்னு காமராஜரை பொதுமக்கள் அழைச்சதுனால பஞ்சாயத்து யூனியன் சேர்மனை இவங்க வந்து பெருந்தலைவர்னு கருணாநிதி மாத்தினார். அதாவது ஒன்றிய பெருந்தலைவர் அப்படிங்கிற அந்த வந்து பஞ்சாயத்து யூனியன் தலைவர் ஒன்றிய தலைவர்னு இருந்ததை ஒன்றிய பெருந்தலைவர் அப்படின்னு மாத்தி, அதுக்கப்புறம் எங்க பக்கத்து ஊர்ல எல்லாம் கூட ஒரு யூனியன் சேர்மன் இருந்தவரை எங்க போனீங்கன்னா சேர்மன் வீட்டுக்கு போறேன் அப்படிம்பாங்க சாதாரணமா. அதை வந்து பெருந்தலைவருங்கிற அரைமொழியை காமராஜ் உயிரோடு இருக்கும் போதே காமராஜரை சிறுமைப்படுத்துறதுக்கு இந்த சிறுமதி கூட்டம் செய்த வேலை. அதனால தான் சொல்றேன், புள்ளிமான்களின் உடலில் உள்ள புள்ளிகளை கூட நீங்கள் அழித்து விடலாம். புள்ளிமான் உடம்புல இருக்கிற புள்ளி அழிக்கிறேன்னு சொல்றது எவ்வளவு அறிவீனமோ அந்த மாதிரி திமுக நீங்க நாகரிகத்தை எதிர்பார்க்கவே முடியாது. அதனால உண்மையிலேயே விஜயா இருக்கட்டும் வேற யாராவது இருக்கட்டும், சேகர் பாபு இந்த அளவுக்கு கொஞ்சம் கடுமையை குறைச்சி பேசியிருக்காரு. இன்னும் வரக்கூடிய காலகட்டங்கள்ல இன்னும் ஏச்சு பேச்சுகள் அதிகமா இருக்கும். அது விஜய் பாடு அவங்க பாடு. ஆனா 234 இடத்துல 200 இல்ல அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அதுல ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பாக்குறது, இவரு விஜய் பேசும்போது 200 என்று இருமாப்புடன் சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்லும் போது அந்த வார்த்தையை நான் ரொம்ப முக்கியமா பாக்குறேன். ஏன்னா அவர் ஒரு கட்சி தலைவர், ஆனா அவரே வந்து ஒரு கடுமையான வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஏன்னா இவங்க எந்த அளவுக்கு இது வந்து நம்பிக்கை தன்னம்பிக்கையோட வெளிப்பாடா நான் பாக்குறேன். ஆப்கி பார் மோடி சர்க்கார்னு சொன்னதா இருக்கட்டும், இல்ல 400ன்னு சொன்னதா இருக்கட்டும், அதை வந்து ஆணவத்துல சொல்லலை. நாம வந்து ஜனநாயக வழியில பிரயாணிக்கிறோம். ஆனா விஜய் அதுல சொன்னதுங்கிறது திமுகவோட எகைன் திமுகவோட டிஎன்ஏ வச்சுதான் சொல்றாங்க. நீங்க வந்து சிவாஜி கணேசனுடைய ஓட்டையே கள்ள ஓட்டு போட்ட ஊர் தமிழ்நாட்டுல மிக பிரபலமான நடிகராக இருந்து மக்கள் மத்தியில் அறியப்பட்டவர் VC Ganesan தான் அவருடைய இதுல ரெக்கார்ட் நேம். ஆனா அவர் ஓட்டு போட போன போது உங்க ஓட்டை மாத்தி போட்டாங்க, உங்க ஓட்டை யாரோ போட்டாங்க அப்படிங்கும்போது அவர் அதிர்ச்சியில வெளில வந்து பேட்டி கொடுத்தாரு. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல வந்து இந்த இரண்டு கழகங்களும் 67க்கு அப்புறம் நான் நடந்ததை சொல்ல வரேன். அது தவழ்ந்த பாரியார் ஆட்சியா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இருந்த ஜெயலலிதா ஆட்சியா இருக்கட்டும், இது வந்து எல்லாமே இரண்டு கட்சிகளும் ஒரே குட்டையில ஊறின மட்டை தானே. 2006 உள்ளாட்சி தேர்தலில் மெட்ராஸ் கார்பரேஷனுக்கு தேர்தல் நடந்த போது 155 டிவிஷன்லயும் இவங்க வந்து ஒரு பெரும் ரவுடிப்படையோட போய் பூத்தை கேப்சர் பண்ணாங்க. நான் அப்ப இருந்த இந்த அசோக் நகர் பகுதிக்கு 123வது வட்டத்துல குட்டி கணேசன் கண்டெஸ்ட் பண்ணாரு. 125வது வட்டத்துல அப்ப குட்டி கணேசனுக்கு நான் சீஃப் ஏஜென்ட் இது பண்ணும்போது காலையில 7:30 மணிக்கு ஒரு பெரும் படையுடன் அந்த கூட்டணி கட்சி திமுக அப்படின்லாம் வித்தியாசமே இல்லாம எல்லாருக்கும் நீக்கமர அவங்க வந்து ஆட்களை சப்ளை பண்ணி பூத் கேப்சரிங்ல ஈடுபட்ட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதனால சேகர் பாபு ஏன் 234ன்னு சொன்னாருன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அவங்க 534ன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஸ்ரீலங்கால நடந்தாலும் பூத் கேப்சர் பண்ண முடியும் அவங்களால, கேரளாவில் நடந்தாலும் பூத் கேப்சர் பண்ண முடியும். அதனால சேகர் பாபு வந்து 234ன்னு சொன்னது அவர் ஏதோ கொஞ்சம் அடக்கமா பேசியிருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் அவர் குறிப்பிடுறாரு. இங்க மக்கள் வந்து கருவறையிலிருந்து கல்லறை வரைக்கும் மக்கள் சுபிட்சமாக இந்த ஆட்சியில இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மழை வெள்ளம் முடிஞ்சிச்சு, ஆனா இன்னும் வந்து முதல்வர் வந்து மக்களுடைய பாராட்டு உள்ளத்துல வந்து நனைஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு.
அதாவது அவங்க பார்வையில பாராட்டு வெள்ளம், அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு மன்னராட்சி முறையில தான் இருக்காங்களோங்கிற ஒரு ஆதவ அர்ஜுனாவும் நேற்றுக்கு அதை பத்தி பேசியிருக்காரு, மன்னராட்சி ஒழிப்போம் அப்படின்னு.
ஆமா.
ஆனா இது மன்னராட்சி முறையில தான் இவங்க இருக்காங்கிறதுக்கு தான் மும்மாறி பொழிந்ததா அப்படின்னு முன்னாடி அமைச்சர் மன்னர் கேட்கிற மாதிரி இப்ப ஸ்டாலின் வந்து நீங்க பெருசா அவர் வந்து வரதில்ல, போட்டோ ஷூட்டோட போயிடுறாரு. அவர் பையன் தான் வந்து ஃபீல்டு போட்டோ ஷூட்டுக்கு, செக்ரட்டேரியட் போட்டோ ஷூட்டுக்கு ஸ்டாலின். அதாவது அவங்க வந்து மீதி வெளியில வந்து மக்களை பார்வையிடுறது அதுக்கெல்லாம் வந்து உதயநிதி ஸ்டாலின். ஆனா அவரே வந்து கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு மக்களுடைய எதிர்ப்புனால பயந்துகிட்டு பொன்முடிக்கு நேர்ந்த அசிங்கம் தனக்கும் நேர்ந்துடக்கூடாதுங்கிற ஒரு அச்சத்தினால அவர் போலங்கிறதான் ஜென்ரலா இருக்கக்கூடிய அரசியல் நோக்கர்களுடைய கருத்தா இருக்கு. கனகராஜன் கம்யூனிஸ்ட்ல இருக்காரு, தொலைக்காட்சி விவாதங்கள்லாம் வந்து பேசுறவரு. அவரு ஒரு கருத்தை முன் வச்சாரு. கருணாநிதி இறந்த பின் 49 ஆண்டு காலம் ஒருவர் ஒரு கட்சியின் தலைவர்னு சொல்லி இவங்க பெருமை பீத்திக்கிறாங்க. ஆனா இது வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமான செயலா நான் பாக்குறேன், அந்த இடத்துல ஜனநாயகமே இருக்க முடியாதுன்னு சொல்லி கனகராஜ் வந்து சோசியல் மீடியால எழுதினாரு. அதற்கு இவர் கனகராஜ வந்து வேட்டையாடினார்கள் திமுகவுடைய உடன்பிறப்புகள் 200 ரூபா ஊபிஸ் எல்லாம் சேர்ந்து, அதுவும் இல்லாம அவங்களுடைய முன்கள பணியாளர்களா திகழக்கூடிய மீடியால இருக்கிறவங்களும் சேர்ந்து கனகராஜ கடிச்சு கொதறினாங்க. அந்த அளவுக்கு தான் இவங்கள்ட்ட ஜனநாயகம் இருக்கும். Coming back to the subject, கருவறை முதல் கல்லறை வரை அப்படிங்கிறார் அவர் வந்து அது வந்து ஒரு குரூர நகைச்சுவையா, குரூயல் ஜோக்கா தான் நான் பாக்குறேன். ஏன்னா கள்ளக்குறிச்சியில 60 பேருக்கு மேல இறந்து போனது இப்ப சமீபத்துல நடந்த விஷயம். அதே மாதிரி இந்த மரக்காணத்திலையும் திண்டிவனம், செங்கல்பட்டு இங்கேயும் வந்து கள்ளச்சாராய சாவுகள் நடந்ததையும் நம்ம பார்த்தோம். கஞ்சா குடிக்கைகளோட அட்டகாசம் ஊர் முழுக்க எந்த அளவுக்கு இருக்குங்கிறத, அது காலேஜ் பசங்களா இருக்கட்டும், இல்ல பெத்த பிள்ளைய அப்பனை கொல்றான் குடிக்கு காசு கொடுக்கலன்ட்டு, அப்பனே வந்து அம்மாவும் சரி பையன் குடிநோய்க்கு அடிக்ட் ஆயிட்டாங்கிறதுனால பல கொலைகள் நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒரு 13-14 வயசுக்கு ஸ்கூல் போற குழந்தை வந்து ஒரு உருக்கமான லெட்டர் எழுதி வச்சுட்டு, அப்பா நீ நான் இறந்ததுக்கு அப்புறமாவது நீ குடியை நிறுத்துவியா அப்படிங்கிறதையும் பார்த்தது இதே ஸ்டாலின் ஆட்சியில தான். அந்த மாதிரி வந்து வெள்ளம், மழை வெள்ளம் 10,000 5000 கனஅடியை நாங்க சாத்தனூர் டேம்ல இருந்து திறந்து விடுறோம்னு சொல்லிட்டு அன்னைக்கு மாலைக்குள்ள எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல், இதுக்கு இத்தனைக்கும் மத்திய அரசு அறிவிப்புகள்லாம் இருந்தும் அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க தவறிய இந்த அரசு 1,60,000 கனஅடி தண்ணியை சாத்தனூர் டேம்ல இருந்து திறந்து விட்டு 4 மாவட்ட மக்களை மூழ்கடித்தது இந்த ஸ்டாலினின் அரசு. அதே போன்று அண்ணா நகர்ல 8 வயசு சிறுமிக்கு பாலியல் துன்புறுத்தல். அங்க அக்கம் பக்கத்துல இருக்கிற ஒரு 2 பேர் சேர்ந்து அந்த பொண்ணை ஹராஸ் பண்ண போது அந்த கம்ப்ளைண்ட் கொண்டு போய், அதுவும் ஹாஸ்பிட்டல்ல ஜிஹெச்சுக்கு போய் அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு கீழ்பாக் மெடிக்கல் காலேஜில் கொண்டு போய் அட்மிட் பண்றாங்க. அங்கிருந்து போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. போலீஸ் அதுக்கப்புறம் என்கொயரிக்கு வந்து அந்த station, local station Thirumangalam police ஸ்டேஷன்ல போய் என்கொயரிக்கு போகும்போது அந்த குழந்தையோட அப்பா அம்மாவை யார் கம்ப்ளைண்டோ அவங்கள தரையில உட்கார வச்சு விசாரிக்கிறாங்க. யார் அக்யூஸ்டோ அந்த அக்யூஸ சேர்ல உட்கார வச்சு மரியாதை கொடுத்து விசாரிச்சு, அதோட இல்லாம இந்த கேஸ் சிபிஐக்கு மாத்தணும்னு வழக்கு வரும்போது சிபிஐக்கு கொடுக்க முடியாது, சிபிஐ ஹேண்ட் ஓவர் பண்ணுங்கும் போது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் 50 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இந்த போறது இந்த திராவிட மாடல் ஆட்சி.
இப்ப நீங்க சொன்ன அந்த மன்னராட்சி அப்படின்றத ஆதவர்ஜுன் அவர்கள் மேற்கோள் காட்டியிருந்தார். அதே மாதிரி அவர் சொன்னாரு, இங்க வந்து பிறப்பால் வந்து முதல்வர் ஆகுறாங்க, பிறப்பின் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திரும்ப சொல்லியிருக்காரு, மக்கள் தான் வந்து ஓட்டு போட்டு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறாங்க, அந்த அறிவு கூட இவருக்கு இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு.
மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிற முதல்வராக்குறாங்க, துணை முதல்வர் ஆகியிருக்காரு. மக்கள் தானே மோடியும் பிரதமர் ஆக்கியிருக்காங்க. அதே மக்கள் தானே ஓட்டு போட்டு மோடியும் அமித்ஷாவையும் இவங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களால தானே இவர் எல் முருகனும் ராஜ்யசபா எம்பி ஆயிருக்காரு. அதுக்கு மட்டும் ஏன் குறை சொல்றாங்க? இவங்களை பொறுத்த வரைக்கும் தாடிக்கு ஒரு சீக்கா, தலைக்கு ஒரு சீக்கா. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் இன்னொரு கண்ணுக்கு சுண்ணாம்பும் வச்சு பேசுறவங்க. திமுக என்ன செஞ்சாலும் அதை வெண்ணையை வச்சு குளு குளுன்னு இருக்கும்பாங்க. இதே பிஜேபிக்குன்னு விமர்சனம் வரும்போது அது சுண்ணாம்பு வைங்க, உங்களுக்கு குளு குளுன்னு இருக்கும் அப்படிங்கிற லெவல்ல தான் உதயநிதி ஸ்டாலினோட கருத்து இருக்கு. என்ன காரணத்துக்காக சொல்றேன்னா, நான் ஒன்னே ஒரு இதை நம்ம நேயர்களே இதுக்கான கருத்துல முடிஞ்சா பதிவு செய்யட்டும். இப்ப கருணாநிதி பேரன்கிறத தாண்டி, ஸ்டாலினோட மகன்கிறத தாண்டி, கருணாநிதியோட ஐடென்டிட்டி தான் இன்னைக்கு ஸ்டாலினே முதல்வராயிருக்காரு. ஸ்டாலினாவது குறைஞ்சபட்சம் ஒரு 50 வருஷம் அரசியல்ல அவரும் ஒரு லாங் ஜேர்னி, அவருக்கும் ஒரு நீண்ட நெடிய பிரயாணம் இருக்கு. மிசால ஜெயிலுக்கு போனாரா, கசமுசால போனாரா அப்படின்னு அதுவும் ஒரு பக்கம் விவாதங்கள் நடந்ததை நம்ம பார்த்திருக்கோம், சோசியல் மீடியால நடந்தது பார்த்திருக்கோம். ஆனா எந்த தியாகமும் செய்யாம இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துல நீங்க பாத்தீங்கன்னா மெட்ராஸ்லயே ஒரு 4-5 இது சொல்றேன். அரங்கநாதன் சுரங்க பாதைன்னு இருக்கு. அதே மாதிரி தாளமுத்து நடராஜன் மாளிகைன்னு MMDA building இருக்கு. இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே அவங்க மொழிப்போர் தியாகிகள். அந்த மொழிப்போர் தியாகிங்கிறதே நான் ஏத்துக்கல. ஏன்னா அந்த மொழிப்போருங்கிற பேர்ல திருப்பூர்ல மாட்டு வண்டியில போலீஸ்காரங்களை கட்டி வச்சு தீ வச்சு கொளுத்தின கும்பல் இந்த கும்பல் மொழிப்போருங்கிற பேர்ல.
அதனால நான் அந்த மொழி போர் தியாகிங்கிறதை நான் ஏத்துக்கிறேன். பட் ஸ்டில் நீங்க அந்த பேரை வச்சிருக்கீங்க, தாளமுத்து நடராஜன், அரங்கநாதன், அவங்களுடைய குடும்பம் எல்லாம் இன்னைக்கு எங்க இருக்கு? நீங்க மன்னராட்சிங்கிறத நான் இன்னொன்னு சொல்றேன், இதை மன்னராட்சின்னு ஆதவ் அர்ஜுனா நிறுத்தினதே வந்து நிறுத்திருக்க கூடாது. நீங்க பாருங்க, பாபர் மகன் ஹுமாயூன், ஹுமாயூன் மகன் ஜஹாங்கீர், ஜஹாங்கீர் மகன் ஷாஜகான், ஷாஜகான் மகன் அவுரங்கசீப். இந்த மாதிரி எப்படி முகல் பரம்பரை வருதோ அந்த மாதிரி கருணாநிதி, கருணாநிதியின் மகன் முத்துவேலர் ஸ்டாலின் கருணாநிதி, அதுக்கப்புறம் நீங்க இவரை பாருங்க உதயநிதி ஸ்டாலின். இப்ப அடுத்தது துரைமுருகன் போன்ற மூத்த அமைச்சர்கள். துரைமுருகனுக்கு 83 வயசு 84 வயசு ஆகுது. அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து ஒரு இன்பநிதி அமைச்சராக நானும் அமைச்சரா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். எப்பேற்பட்ட ஒரு மானங்கட்ட பழப்பு பாத்தீங்களா இது? இந்த தமிழ்நாட்டுல மட்டும்தாங்க இவ்வளவு கேவலமா ஒரு கொத்தடிமையாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. நான் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு சேலஞ்சா வைக்கிறேன். இதை நேயர்களும் இந்த கருத்தை என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இந்த கருணாநிதி பேரன் ஸ்டாலினோட பையங்கிறத தாண்டி அவருக்கு ஸ்பெஷலா அவருக்கு இருக்கக்கூடிய யூனிக் கேரக்டரிஸ்டிக் என்ன? கருணாநிதினா ஞாபக சக்தி. 50 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் ஒரு பர்டிகுலர் விஷயத்தை சொல்ல முடியும். அந்த செந்தமிழ் தேன்மொழியால்னு ஒரு பாட்டு ஒன்று இருக்கு, மாலையிட்ட மங்கை.
ஆமாம்.
அந்த படத்துல வந்து உளுந்தூர்பேட்டை ஒரு ஆள் பேரை சொல்லுவாரு. அதெல்லாம் நான் சொன்னேன்னா ரொம்ப இதாகும். அது படம் வந்தது 1952 மாலையிட்ட மங்கை. ஆனா 1998ல பிஜேபி கூட்டணி வரும்போது கிண்டல் பண்ணி, என் கட்சி நான் சார்ந்திருக்கிற கட்சியை கிண்டல் பண்ணி பேசினது கூட 46 வருஷம் கழிச்சு கூட நினைவுல வச்சிருந்தாரு கருணாநிதி. அந்த அளவுக்கு ஒரு மெமரி பவர், ஒரு ஹியூமர் சென்ஸ், ஒரு கடின உழைப்பு. கருத்தியல் ரீதியா எனக்கு கடும் முரண் இருக்கு, ரொம்ப கடுமையா நான் கருணாநிதியை சாடுறவன். ஆனால் ஒரு உழைப்பு நீங்க அது நல்லதுக்கு பயன்படுத்தினாரா கெட்டதுக்கு பயன்படுத்தினாரா அதுக்குள்ள நான் போக விரும்பல. ஆனா கருணாநிதி கிட்ட உழைப்பும் திறமையும் இருந்தது. ஸ்டாலின்ட்ட அதுல 50%, 25% கூட இல்ல. உதயநிதி ஸ்டாலினோட பவுஷ் என்னங்கிறது ஊருக்கே தெரியும். நான் வந்து நீட்டை நான் வந்து ரகசியம் என்கிட்ட இருக்கு. என்னடா ரகசியம்னா 50 லட்சம் பேர் எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கிட்டு அது இளைஞரணி மாநாட்டுல கொண்டு போய் வச்சாங்க. அதெல்லாம் எங்கன்னு திமுக இருக்கிற ஒருத்தர் கேட்டேன், இல்லைங்க எங்க வீட்டு பேர பிள்ளைக்கு ஆய்துறைக்கு எடுத்துட்டு போயிட்டோம் அப்படின்ட்டாங்க. அந்த அளவுல தான் அவருடைய கிட்டத்தட்ட ஒரு தற்குறித்தனமா தான் அவர் பேசுறதே இருக்கு. உன் அப்பா வீட்டு காசா, அதாவது ஒரு மெச்சூரிட்டியே இல்லாம. இப்ப யாராவது மக்கள் கேட்டாங்கன்னா, நேத்துக்கு தாமு அன்பரசன் சொல்றாரு, நாங்க கொடுக்குற 1000 ரூபாயில தான் இவங்க எல்லாரும் சோறு திங்கிறாங்கன்னு, இது உன் அப்பா வீட்டு காசா அப்படின்னு யாருமே இது வரைக்கும் கேட்கல. அது கேட்டா ரொம்ப சால பொருந்தும். சங்கினா நல்ல விஷயம், நல்ல வார்த்தை தான். அன்பு சகோதரர் சீமான் கூட அதை சொல்லியிருக்காரு.
நண்பர் நண்பர் அப்படின்னு,
நண்பர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால எல்லாரையும் வந்து ஏதாவது ஒரு முத்திரை குத்து பார்த்து கார்னர் பண்றது, இந்த மாதிரி வேலைகளை வச்சுக்கிட்டே தான் திராவிட முன்னேற்ற கழகம் பாசிசத்தின் உச்சத்துல இருக்கு. உதயநிதியோட ஸ்டேட்மெண்ட்டையும் நான் ஒரு பாசிஸ்டோட ஸ்டேட்மெண்டா தான் பாக்குறேன்.
அதே மாதிரி ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொன்ன சில விஷயங்கள் இருக்குது. அதற்கு வந்து ஐ பெரியசாமி அவர்களுடைய மகன் ஐபி செந்தில்குமார் அவர்கள் சொல்றாங்க, இங்க வந்து மதுவை விட கொடியது லாட்ரி அப்படின்ட்டு ஒரு கருத்தை முன்வைக்கிறார்.
அவர் பழனி எம்எல்ஏவா இருக்காருன்னு நினைக்கிறேன், ஐபி செந்தில்குமார்.
ஆமா,
மதுவை விட தீங்கானது லாட்ரிங்கிறாரு.
விட லாட்ரி கொடியது. ஆம்.
அவர் ஒருவேளை அவருக்கும் ஸ்டாலினுக்கும் இல்ல உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஏதோ பிரச்சனை இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
என்ன காரணம்னா, இந்த இதே இவங்களுடைய இந்த ஐபி செந்தில்குமாருடைய அப்பா ஐ பெரியசாமி, அவர் வந்து மாவட்ட செயலராக இருந்து மந்திரியா இருக்காரு, இப்ப எம்எல்ஏ நீண்ட நாள் இருக்காரு. அவங்க அப்பா, அதாவது ஐ பெரியசாமி யார தலைவராக கொண்டிருந்தாரோ அந்த கருணாநிதி அவர்கள், கருணாநிதியோட கதை வசனத்துல 2007 8லயோ நிறைய ஒரு காமெடியான படங்கள்லாம் வரும். பார்க்கும்போதே நீங்க வந்து அந்த படம்லாம் கிரிஞ்சா இருக்கே, ஒரு பூமரங்கள் பேசுற மாதிரியே இருக்கேன்னு நம்மளுக்கு வந்து அதை பார்க்கும்போது பல பேர் இப்பெல்லாம் கலாய்க்கிறாங்க. ஆனா அந்த படம், அந்த ஒளியின் ஓசை படத்தோட ப்ரொடியூசர் யாரு? மார்டின்.
ஓகே.
அப்ப அந்த லாட்ரி மார்டினை கிண்டல் பண்றாரா, இல்ல ஆதவ அர்ஜுனாவை விமர்சிக்கிறதுக்காக இதை வைக்கிறாரா, இல்ல ஐபி செந்தில்குமார் கருணாநிதியே விமர்சிக்கிறாராங்கிறதான் எனக்கு என்னுடைய மெயினான கேள்வி. ஏன்னா நீங்க அவ்வளவு யோக்கிய சிகாமணியா இருந்தா அப்ப அவர் லாட்ரி கொடுமை அப்படிங்கறது ஐபி செந்தில்குமாருக்கு தான் தெரியும், கருணாநிதிக்கோ ஸ்டாலினுக்கோ தெரியல அப்படிங்கறது அவங்க ரெண்டு பேரையும் விமர்சிக்கிறதா என்னுடைய பார்வை. அது
ஆதவ் அர்ஜுன் அவர்கள் விசிகாவோட கூட்டணி இருக்கும், திமுக வந்து மன்னர் பரம்பரை அப்படின்றதா இருக்கட்டும், பிறப்பால் சிஎம் ஆகுறாங்க அப்படின்றது, சினிமா வந்து ஒரு குறிப்பிட்டவங்களுடைய கையில தான் இருக்கு அப்படின்ற பல விமர்சனங்கள் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவரும் சரி விஜய் அவர்களும் பேசும்போது சொன்னாங்க, என்னதான் திருமாவளவன் இந்த மேடையில இல்லைனாலும் அவருடைய மனசு இங்கதான் இருக்கும், எங்களோட தான் இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்தை வச்சார். அதை தொடர்ந்து திருமாவளவன் அவர்கள்கிட்டையும் ஆதவ அர்ஜுனுடைய கருத்தை கேட்கும்போது அவர் சொல்றாரு, நாங்க அவர் மேல வந்து என்ன வேணுமோ அப்படின்றத வந்து நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்றத வந்து சொல்றாரு. அறிக்கையை வந்து கேட்போம், விளக்கம் கேட்போம் அப்படின்றார். இப்போ அவர் வந்து செயற்குழு கூட்டம் வந்து கூட்டி அதற்கான பணிகள் வந்து நடக்குது. சோ ஆதவ் அர்ஜுன் அவர்களை வந்து கட்சியை விட்டு நீக்கிறதுக்கான ஏதாவது காரணம் இது இருக்குது?
குரங்கு ஆப்ப செச்ச கதையாயிடுச்சு இப்ப திருமாவளவனுக்கு. சாதாரணமா ஒரு பழமொழி வந்து குரங்கு குட்டியை விட்டு ஆழம் பார்த்ததுன்னு. திருமாவளவன் வந்து ஒரு ட்வீட்டை போடுறாரு, நான் வந்து 99ல பேசினேன், 2000ல பேசினேன் அப்படின்னு, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு அந்த ட்வீட்டை போடுறாரு, வீடியோ போடுறாரு, டெலீட் பண்றாரு, திரும்பியும் போடுறாரு, திரும்பியும் டெலீட் பண்றாரு.
ஆம்.
அப்பதான் ஆதவ அர்ஜுனா சீனுக்குள்ளே வர்றாரு.
ம்.
நீங்க குரோனாலஜிக்கல் ஆர்டர்ல இந்த சீக்வன்ஸ் ஆஃப் இன்சிடென்ட்ஸை பாத்தீங்கன்னு வச்சுங்க, நான் குரங்கு குட்டி விட்டு ஆழம் பார்த்ததுங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் திருமாவளவன் ஆதவ அர்ஜுனா.
ம்.
இவர் என்ன பண்றாரு, ட்வீட்டை போட்டு எடுத்த உடனே ஆதவ அர்ஜுனா அடுத்த நாள் வந்து அதே பேச்சை போட்டு அவர் வந்து ட்விட்டர்ல என்ன போடுறாரு, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு, நேத்திக்கு வந்து சினிமாவில நடிச்சிட்டு வந்த தகுதியே இல்லாத நபர்கள், இந்த வார்த்தையை நான் சொல்லல, ஆதவ அர்ஜுனா சொன்ன வார்த்தை, தகுதியே இல்லாத நபர்கள் தான் துணை முதல்வராக வரலாங்கும் போது கால் நூற்றாண்டுக்கு மேலாக மக்கள் பணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் வரதுல என்ன தப்பு அப்படின்னு கேள்வியை முன் வச்சாரு.
ஆம். ம். ஆம்.
அதுக்கு இன்னை வரைக்கும் திமுக இருந்து எந்த பதிலும் கிடையாது.
ஆனா அவங்க கட்சிக்குள்ளே இருக்க வன்னியரசு அவர்கள் வந்து ஆதவ் அர்ஜுனாவுடைய இந்த பேச்சுக்கு அவர் சொல்றாரு, திடீர்னு கட்சிக்குள்ள புதுசா வந்தவங்க எல்லாம் இந்த மாதிரியான கருத்தை வைக்கிறாரு, இவர் அவரை விமர்சனம் பண்றாரு, இவர் புதுசா வந்தாரு,
வன்னி அரசு ஆதவ அர்ஜுனாவை விமர்சனம் பண்றாரு.
ஆமா விமர்சனம் பண்றாரு.
அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய புகைச்சலை, அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இது வந்து வெளிச்சம் போட்டு காமிக்கிறதா தான் நான் பாக்குறேன். என்ன காரணம்னா, 2002 இல்லைன்னா 2003 ஜெயலலிதா தமிழக முதல்வராக இருந்த போது வன்னி அரசு மேல NSA சட்டமோ தடா சட்டத்திலேயோ கைது செய்யப்பட்டு அவரே அப்புறம் பிற்காலத்துல பல்வேறு இடங்கள்ல வன்னி அரசே சொன்னது, என்னை காவல்துறை என்ன துன்புறுத்தினார்கள், என்னை பிசிக்கலா அசால்ட் பண்ணாங்க அப்படின்ட்டு. அந்த வழக்கு என்ன வழக்கு அப்படின்னு வன்னி அரசு சொல்லுவாங்களா? அதை பத்தி பேசுவாரா வன்னி அரசு? இல்லைன்னா திருமாவளவன் அதுக்கான விளக்கம் கொடுப்பாரு. ஏன்னா வன்னி அரசோட நீங்க கடந்த காலத்தை பாத்தீங்கன்னு வச்சுங்க, விடுதலை புலியை தாண்டி கட்ட பஞ்சாயத்தை தாண்டி பல்வேறு நிழல் ஒரு பிளாக் சைடு வந்து அவருக்கு பெரிய அளவுல இருந்ததுனாலதான் போலீஸ் அவரை பிடிச்சி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல அவர் ஜெயில இருந்தவர். இது வந்து அவருடைய பின்புலம். ஆனா இப்ப வன்னியரசு சொல்றதுங்கிறது வந்து இது வந்து திருமாவளவனே விமர்சிக்கிறதுக்கு சமம்ங்கிறதா என்னுடைய பார்வை.
ஓகே.
ஏன்னா ஆதவ அர்ஜுனாவை தூண்டி விட்டது யாரு? திருமாவளவன் தான். ஏன்னா முதல் நாள் அவர் ட்வீட்டை போடுறாரு, அதை ஒட்டிதான் ஆதவ அர்ஜுனாவும் வராரு. ஆதவ அர்ஜுனா இன்னும் கடுமையான விமர்சனங்களையும் முன் வச்சாரு இந்த திமுக ஆட்சி மேல.
அப்ப அப்படி பார்த்தா திருமாவளவன் அவர்கள் ஆதவ் அர்ஜுன் சொன்னது சரி இல்ல தப்புன்னு ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்காங்களே, அவர் வந்து விசாரிக்கப்படும், அவர் வந்து ஒரு பொறுப்பான ஒரு பதவியில இருக்கிறதுனால வந்து நாங்க வந்து கட்சிக்குள்ள விசாரிச்சுதான் நடவடிக்கை எடுப்போம் தானே சொல்லியிருக்காரு.
எனக்கு தெரிஞ்சு திருமாவளவன் இப்ப தயங்குறதுக்கான முக்கியமான காரணமாவே நான் பாக்குறது எகைன் திமுகவோட DNA. ஒரு அவங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போது நீங்க திமுக விமர்சிச்சிட்டீங்கன்னா உங்க கட்சியை உடைச்சிட்டு தான் மறுவேலை பார்ப்பாங்க. அதுக்கு என்னால 4-5 உதாரணம் சொல்ல முடியும். பாட்டாளி மக்கள் கட்சி, பேராசிரியர் தீரன் பாட்டாளி மக்கள் கட்சியோட புளோர் லீடரா இருந்தார் 96 2001 காலகட்டத்துல. அப்ப வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால நான் பாமக விட்டு வெளில போறேன் அப்படின்னு சொல்லி பாமக 1 பாமக 2 அப்படின்னு அசம்பிளிலேயே பாமகவை உடைச்சாரு. அப்ப வந்து ஒரு பாமகல 2 பிளவானதுல இவர்கிட்ட ஒரு பிரிவும் ராமதாஸ் ஒரு பிரிவும் இருக்கிறதா தான் அந்த காலகட்டத்துல 2-3 வருஷத்துக்கு நீங்க ரெக்கார்ட்ஸ்லயே இருக்கும், அசம்பிளி ரெக்கார்ட்லயே இருக்கும், நீங்க பழைய பேப்பர்லாம் எடுத்து பார்த்தாலும் தெரியும். ஆனா எந்த கட்சியோட கூட்டணி வச்சதுக்காக நான் வெளியில போறேன்னு சொன்னாரோ அந்த கட்சியிலேயே வந்து சேர்ந்து மாநில துணைத் தலைவராக இருந்தார் பேராசிரியர் தீரன். ஐரணி தான். அப்ப வந்து கருணாநிதியோட தூண்டுதல்னாலதான் அவர் பாமக உடைச்சிட்டு வெளில வந்தாரு. அதே மாதிரி வைகோ கட்சியை செவரடிச்ச பெருமை திமுகவை சாரும். அதே மாதிரி இவரு விஜயகாந்த் கட்சியை உடைச்சு தேமுதிக வந்து மறுமலர்ச்சி தேமுதிகன்னு இவரை வச்சு கும்மிடிப்பூண்டி சேகரை வச்சும், அப்புறம் இன்னொரு எம்எல்ஏ ஒருத்தர் சந்திரகுமார் ஈரோடு கொள்கை பரப்பு செயலாளர் இருந்தார், அவங்கள வச்சு அந்த கட்சியே ரெண்டா உடைச்சு மறுமலர்ச்சி தேமுதிக அப்படின்னு உருவாக்கினது இதே திராவிட முன்னேற்ற கழகம். காங்கிரஸ் கட்சியிலையும் இந்த மாதிரி சில்மிஷங்களை பல தர திராவிட முன்னேற்ற கழகம் செஞ்சிருக்கு. ஒருவேளை திருமாவளவன், ஏன்னா நீங்க திருமாவளவனோட உடல் மொழியை பாருங்க, அவர் நேற்று கொடுத்த பேட்டியில நான் வந்து விசாரிக்கணும், அதை வந்து விஜய் இப்படி சொல்றதை என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு நீங்க அவரோட உடல் மொழியை பாருங்க. அரசியல்ல சொல்லப்படும் வார்த்தைகளை தாண்டி சொல்லாத வார்த்தைகளுக்கும் உடல் மொழிகளுக்கும் மிகப்பெரிய இடம் இருக்கின்றது. அதுதான் வந்து most of the decisions has been taken with that only. நான் அதை வச்சுதான் சொல்றேன், திருமாவளவன் இந்த கூட்டணியை உடைச்சிட்டு வரதுக்கு தயாரா இருக்காரு. ஆனா அவருக்கு தயக்கம்ங்கிறது, அவர் மட்டும் திமுகவை எதிர்க்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லட்டும், இந்த 4 எம்எல்ஏவும் அந்த விழுப்புரம் எம்பி இருக்காரு பாருங்க, அவங்களெல்லாம் வச்சு மறுமலர்ச்சி விடுதலை சிறுத்தைன்னு வரலன்னா என் பேரை மாத்தி வச்சுக்கிறாங்க. திமுக வந்து பிற கட்சிகளை உடைத்து சுக்குநூறாக்கி கை தேர்ந்தவர்கள் PhD. அதனால்தான் சொல்றேன், திருமாவளவன் அவர் காலத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து ஆதவ் அர்ஜுனா மேல நடவடிக்கை எடுத்தா பெரும்பாலான கட்சி தொண்டர்கள் ஆதவ அர்ஜுனாவோட கருத்தை தான் விடுதலை சிறுத்தையில இருக்கிறவங்க ஏத்துக்கிறாங்க.
விசிகவுடைய ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் அவரும் ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசினதுக்கு. அதாவது தவெகவுடைய குரலாக ஆதவ் அர்ஜுன் ஒலிக்கிறாரா அப்படின்ற ஐயம் இங்கு எழுகிறது அப்படின்ட்டும், விஜய் அவர்கள் வந்து திருமாவளவனை வந்து கொஞ்சம் கொச்சப்படுத்தி பேசிட்டாரோ அப்படின்ற ஒரு சென்ஸ்லையும் அவர் பேசுறாரு,
என்ன கொச்சப்படுத்திருக்காருன்னு சொன்னாரு அதுல.
மலிவுபடுத்தி பேசியிருக்கார் அப்படின்ட்டு.
அந்த வீடியோ நான் முழுசா பார்த்தேன். நேற்று ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால பேசினாரு. அதுல நான் அவர் பேர் என்ன, ஆளூர் அவர், ஓ எனக்கு அவர் பேரு வேற மாதிரி ரெஜிஸ்டர் வேற சில பேர்லாம் சொல்லி, அந்த நபர் என்ன சொல்றாரு, விஜய் அவர்கள் வந்து திருமாவளவனுடைய தரத்தை, திருமாவளவனுடைய இன்டெகிரிட்டியை கொஸ்டின் பண்ற மாதிரி பேசுறாரு.
ஷானவாஸ்.
உடல் அங்க இருக்கு ஆனா உள்ள இங்கதான் இருக்கும்னு அதை ஏத்துக்க முடியாது, கூட்டணி பிரஷர்னால வரல அவரு அப்படிங்கிறாரு, இதை ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு.
ஆமா.
Again karma is playing here also. வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். மோடியும் அமித்ஷாவும் பார்ப்பனர்களின் வாட்ச்மேன், ஒருத்தர் நைட் வாட்ச்மேன் இன்னொருத்தர் டே வாட்ச்மேன் அப்படின்னு சொன்னது யாரு? இதே திருமாவளவன். நீ வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவனை, பாரத நாட்டின் தலைச்சிறந்த பாரத தாயின் தலைச்சிறந்த மகனை எள்ளி நகையாடினீர்கள். அப்ப இவங்களுக்கு எல்லாம் வேற வேலை இல்லைன்னு கூட நாங்க அமைதி காத்தோம். ஆனால் காலம் உங்களுக்கு அதற்கான பதிலை விஜய் ரூபத்தில் உங்களை திருப்பி தாக்குகிறது, மிக கொடூரமாக தாக்குகிறது. நீங்க அவர் வந்து திமுக கூட்டணிக்காக பயந்துகிட்டு வரல அப்படின்னா என்ன தொடநடுங்கின்னு சொல்றாரு திருமாவளவனை. நாம புரிஞ்சுக்கணும், விஜய் சொல்றத வந்து அத ஷானவாஸ் வந்து இப்படி சொல்றதான விஜய் வந்து தொடநடுங்கின்னு சொல்லிட்டாரு, விஜய் வந்து திருமாவளவனை தொடநடுங்கின்னு சொல்லிட்டாரு, பயந்தாங்குழின்னு சொல்லிட்டாரு.
ஆனா திருமாவளவன் சொல்றாரு எனக்கு எந்த விதத்துலயும் பிரஷர் இல்லை அப்படின்றாரு.
பிரஷர் இல்லைன்னா அப்ப நீங்க ஏன் அப்ப ஒண்ணு நீங்க கலந்துட்டு இருக்கணும், இல்ல ஆதவ அர்ஜுனாவை ஏன் அனுப்பிச்சேன்னு கேட்டிருக்கணும். எந்த மீடியாவும் இதை பத்தி கேட்கல. ஆனா திருமாவளவனாவே வாண்டடா வண்டியில ஏறி ஒரு பதில சொல்றாரு. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணது ஆதவ அர்ஜுனாவோட ட்ரஸ்ட். ஆதவ் அர்ஜுனா இது பண்ணும்போது அவருடைய சில கட்சி தாண்டி அவருடைய அந்த பிளாட்ஃபார்ம்ல அது செய்யறாரு. அதை செய்யாதுன்னு என்னால சொல்ல முடியாது. கேவிட் போடுறாரு முன்னாடியே அவரு.
அது சொல்றாரு, நானும் விஜய் அவர்களும் ஒரே மேடையில இருந்து அது வேற மாதிரியாக பேசப்படும் அப்படின்றதையும் சொல்றாரு.
இப்ப என்ன இப்ப ஏற்கனவே முதல்வரோட பிரதமர் வந்து கலந்துகிட்டாரு. பிரதமரை தாண்டி இவரும் வந்து கலந்துகிட்டாரு, நம்ம ஹோம் மினிஸ்டரும் கலந்துட்டு இருக்காங்க. அதை தாண்டி ராஜ்நாத் சிங் வந்த போது ராஜ்நாத் சிங் கருணாநிதி சமாதிக்கே போனாங்க.
ராஜ்நாத் சிங் வந்தாரு. ஆம்.
எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் அதுல வேறு விதமான கருத்துக்கள் இருந்தது. அண்ணாமலையும் அழைச்சிக்கிட்டு போனாங்க. அதுல பாருங்க, அண்ணாமலையை முன்னாடி கூப்பிடுவாங்க பாருங்க, வேணும்னே அண்ணாமலையை முன்னாடி கூப்பிடுவாங்க.
ஆமா, பயணம்.
எங்களுக்கு அதை மாற்று கருத்தும் கொஞ்சம் இதுவும் இருந்தா அது வித்தின் the party நாங்க அதை ஹேண்டில் பண்ணிக்கிட்டோம். ஆனா அப்படிலாம் இருந்த போது அந்த கட்சிக்குள்ள கூட்டணி வந்துருச்சுன்னு யாராவது சொன்னாங்களா? ஆனா பிஜேபியும் திமுகவும் கூட்டணி வந்துரும், இவங்க பாருங்க என்னமா இருக்காங்க அப்படின்னா உத்தரம் சொல்லல. ஆனா உங்களை சொல்றாங்கன்னா என்ன, you are into oscillating mind. Karunanidhi ஒரு பிரஸ் மீட்லயே சொன்னார், நான் நல்லா ஊதுவேனா, ஊதி ஊதி விஷயத்தை பெருசாக்குருவேனா, நான் ஊதுறதுல கெட்டிக்காரனா அப்படின்னு EVK Elangovan என்னை வந்து விமர்சிச்சாரு. அவங்க அப்பாவை நான் அடிச்சேன்னு சொன்னாரு. இதெல்லாம் கடந்த கால வரலாறு. அந்த அப்ப அதுக்கு சொல்றாரு, அதுக்கப்புறம் EVK அங்க கூட்டம் நடந்துட்டு இருக்கும் போதே எனக்கு தகவல் வந்தது. இப்ப விடுதலை சிறுத்தைக்குள்ள பேசப்படுறதெல்லாம் திமுக தலைமைக்கு போயிடுங்கிற பயம் திருமாவளவனுக்கு இருக்குங்கிறதா என்னுடைய கருத்து. எப்படி காங்கிரஸ் கட்சியில தனக்கான ஆளை திமுக பிளான்ட் பண்ணி இருந்ததோ அந்த மாதிரி விடுதலை சிறுத்தையில இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நிர்வாகிகள் திமுகவுடன் இருந்து பதவி சுகத்தை அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அந்த காரணத்தினால்தான் திருமாவளவன் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் போயிருந்திருப்பேன் அப்படின்னு வீராதி வீரன் சூராதி சூரன் மாதிரி பேசுறாரு. தொண்டர்களுக்கு தான் நீ வந்து என்னது திருப்பி அடி, என்ன ஸ்லோகன் அது, அடங்கமறு அத்தி மீறு திருப்பி அடி, இதெல்லாம் தொண்டர்களுக்கு.
அடங்கமறு திருப்பி திருப்பி.
இவர் வந்து திமுக அடங்கி ஏன் போறாரு? திமுக ஸ்டாலின் சொல்ல வேண்டியதானே, இல்ல உதயநிதி ஸ்டாலின் சொல்லலாம்ல, நான் அடங்க மாட்டேன், அத்து மீறுவேன், நீங்கள் என்னை அடித்தால் திருப்பி அடிப்பேன் சொல்லலாமே. இவரு ஏன் சொல்ல மாட்டாரு? பயம், நம்ம கட்சி மொத்த கூடாரத்தையும் காலி பண்ணிட்டு போயிடுவாங்க, திமுக வந்து அரசியல் சூழ்ச்சியில சகுனித்தனங்கள்ல திமுக சிறந்து விளங்குகிறதுங்கிற காரணத்தினால தான் கட்சியே கலகலத்து போயிடுமோங்கிற அச்சத்தினால திருமாவளவன் இப்படிலாம் வந்து நானும் ஜெயிலுக்கு போறேன் நானும் ஜெயிலுக்கு போறேன்னு வடிவேல் காமெடி மாதிரி. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையாக இருக்கட்டும், எல் முருகனாக இருக்கட்டும், வானதி சீனிவாசனாக இருக்கட்டும், அவங்க ஓப்பனா தைரியமா எந்த நிகழ்ச்சியில அவங்களோட அவங்க முதல்வரா இருக்கிற காரணத்தினால எங்க அவசியமோ அந்த மேடையில இருக்காங்க. அதுக்காக கூட்டணி வந்துருச்சுன்னு யாரும் சொல்லல. இவங்க தான் பயந்துக்கிறாங்க. இவங்க தான் உண்மையான ஒரு கிளி. இவங்களுக்கு பயம். திருமாவளவனுக்கு வந்து என்ன கேட்டா அந்த கமலஹாசன் நடிச்ச படம் ஒண்ணு வந்ததுங்களே, தெனாலி, தெனாலி, எனக்கு பயம், இருட்டை பார்த்தால் பயம், பஸ்ஸில் போனால் பயம், பகலை பார்த்தால் பயம், சத்தத்தை கேட்டால் பயம், மனிதர்களை பார்த்தால் பயம். கிட்டத்தட்ட அந்த தெனாலி மாதிரி ஆயிட்டார் திருமாவளவன்.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.